பிக் ஃபோக்கஸ் பகுதியை பார்க்கலாம். பிக் ஃபோக்கஸ் பகுதியில் நேற்று உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையுடைய கைது நடவடிக்கை தொடர்பாக அதனுடைய அதிகாரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில ஒரு மிக முக்கிய தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்புடைய சாராம்சம் குறித்தும் இந்த கட்டுப்பாடு ஏன் என்பது தொடர்பாகவும் நம்முடன் பிக் ஃபோக்கஸ் பகுதியில் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைகிறார் ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு ஹரி பரந்தாமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உச்ச நீதிமன்றத்துடைய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஏ எஸ் ஒக்கா உஜ்ஜல் புவன் அமர்வு வந்து நேற்று மிக முக்கியமான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. டார்சன் லால் அப்படின்றவர் தொடுத்த வழக்கில் தான் இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அமலாக்கத்துறைக்கு எதிரான ஒரு வழக்கு. உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை இதை எப்படி புரிந்து கொள்வது? இது எல்லா வழக்குகளுக்கும் இந்த தீர்ப்பு அப்படின்றது பொருந்துமா?
அதாவது இன்றைய காலை பத்திரிகைகள்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த இந்த வழக்கை பற்றி அமலாக்கத்துறைக்கு செக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை. அதை நான் முதல்ல தெளிவுபடுத்திடுறேன். இந்த தீர்ப்பை வரவேற்கலாம், அது வேறு. ஆனால் இந்த தீர்ப்பு அமலாக்கத்துறைக்கு ஒரு செக்கு அல்லது அமலாக்கத்துறை அப்படியே முழுக்க முழுக்க ஏதோ ஒரு இந்த சட்டம் இருக்கு பாருங்க, பிஎம்எல்ஏ சட்டம் என்கின்ற prevention of money laundering act, பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் இருக்க, அந்த சட்டம் வந்து மிக கடுமையாக அதை வந்து ஒரு கொடுங்கோன்மை சட்டம், ஒரு கருப்பு சட்டம், ஆள் தூக்கி சட்டம் என்று இப்ப சொல்றோம். அதை அதனுடைய தன்மையை இந்த தீர்ப்பு மாற்றிட்டதாக நான் உறுதியாக சொல்வேன். இல்லை, மாற்றவில்லை அப்படின்றதுதான் அந்த அந்த தீர்ப்பு. முப்பத்தி ஏழு பக்கம் கொண்ட அந்த தீர்ப்பு நல்ல வரவேற்க தகுந்த தீர்ப்பு. அதுல சொல்லி இருக்கிறத வந்து அந்த சட்டத்தினுடைய கொடுங்கோன்மையை ஒன்று அகற்றவில்லை. அதை என்னன்னா அதை கொஞ்ச நேரம் விளக்கிறேன், ஒரு சிலேசாக சொல்லிடுறேன். எப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை அப்படின்றதே நமக்கு காவல்துறை தான் தெரியும் குற்ற நடவடிக்கைன்னா. காவல்துறையில ஒரு குற்ற வழக்கு சம்பந்தமாக நீங்கள் ஒரு புகார் அளித்தால், சரி, ஒருத்தருடைய கையை வெட்டுறாங்க, ஒரு அதுல ஒரு ரெண்டு பேர் வெட்டுவாங்க, ஆனால் அதுல அஞ்சு பேரை சேர்த்துப்பாங்க கூட, ஒரு யாரோ சேர்த்துவாங்க, காவல்துறை சேர்க்கலாம், இல்ல வேற ஏதோ காரணங்களால சேர்க்கலாம். அப்போ அதுல புகாருக்கு அடுத்து புலன் விசாரணை செய்யும் காவல்துறை. புலன் விசாரணையின் போது அந்த குற்றம் சாட்டப்படும் ஐந்து நபர்களை கைது செய்யலாம். கைது செய்து நீதிமன்றத்துக்கிட்ட மூலமாக கஸ்டடியில் எடுத்துக்கிட்டு புலன் விசாரணை முடிப்பாங்க. அப்ப அது அவங்க வந்து ஜாமீன் பெறுவாங்க. அது அப்போ அந்த அந்த புலன் விசாரணை முடிந்ததும் அவர்கள் சார்ஜ் ஷீட் போடுவாங்க. இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்ல என்னன்னு சொன்னா, பிஎம்எல்ஏ ஆக்ட்ல அவங்களுக்கு ஒரு தரவு கிடைக்கிறது அல்லது மெட்டீரியல்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. மெட்டீரியல்னா இதுக்கு அவங்களுக்கு சில விவரங்கள் கிடைக்குதுன்னா, செக்ஷன் பத்தொன்பது கீழே அமலாக்கத்துறை இப்போதும் கைது செய்தால் அவர்கள் வெளியவே வர முடியாது. அதை பத்தி இந்த இந்த தீர்ப்பு அதை பத்தி விவாதிக்கவில்லை. என்ன இதுலன்னா, ஒரு அவர்கள்ட்ட கூட தரவின் அடிப்படையில் கைது செய்யல அமலாக்கத்துறை. கைது செய்யாமல் புலன் விசாரணை செய்து அவர்கள் வந்து சார்ஜ் ஷீட் கம்ப்ளைண்ட் என்று சொல்றாங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுறாங்கன்னா அதுக்கு அடுத்து நீங்க வந்து கைது செய்யக்கூடாது. அப்படி கைது செய்வதென்றால் நீங்க சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட் போடணும். கூடுதலான சார்ஜ் ஷீட்டை போடணும்னா கோர்ட்டோட அனுமதியுடன் கைது பண்ணணும்னு சொல்லியிருக்கே தவிர, ஆனால் இன்று ஒருத்தர் ஒரு அரசியல்வாதியையோ அல்லது அவர்களுக்கு பிடிக்காத ஒரு முதலாளிகளையோ அல்லது வர்த்தகர்களையோ கைது செய்ய வேண்டும் என்றால் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய பத்தொன்பதாவது பிரிவின் கீழ் கைது செய்வதை பற்றிய வழக்கல்ல இந்த வழக்கு. அப்ப கைது செய்தால் செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ்ல பெயில் வந்து இம்பாசிபிள். நமக்கு குற்றவியல் சட்டத்தினுடைய அடிப்படை என்னன்னா, இந்தியாவில் கிருஷ்ணய்யர் சொல்றதுதான் முக்கியமா சொல்லுவாங்க, bail is the rule, jail is an exception வாங்க. அதாவது எந்த குற்றம் சொன்னாலும் அவர் பேர்ல விசாரணை நடந்து குற்றம் நிரூபிக்கப்படுற வரையில அவர் கொலை குற்றமாகட்டும், கொள்ளை அல்லது பாலியல் வன்கொடுமை, ரேப் மாதிரியான குற்றச்சாட்டுகள் கூட இருந்தாலும் அவங்கெல்லாம் கூட பெயில் கிடைச்சிடும். ஏன்னா குற்றச்சாட்டு விசாரணை நடந்து நிரூபிக்கப்படும் வரை அவர்கள் வந்து நிரபராதி என்று சட்டம் கருதுகிறது. அத அதனால பெயில் கிடைக்கும். அது இல்லைன்னு சொல்றதுதான் இந்த பிஎம் இல்லையா இல்லைன்னு சொல்ற அந்த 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 பிரிவை ரெண்டாயிரத்தி பதினேழில் நீதிபதி நாரிமன் அமர்வு, இரு நீதிபதிகள் அமர்வு தப்புன்னு ரத்து பண்ணாங்க.
சரி, அண்மை
ஆனால் பிஜேபி அரசாங்கம் அதை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திருத்தம் கொண்டு வந்து அந்த திருத்தத்தை காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணிட்டு அந்த அதை மறுபடியும் வழக்கு போகுது. போகிறப்போ மூன்று நீதிபதிகள் அமர்வு, கன்வில்கர் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வு, கன்வில்கர், தினேஷ் மகேஸ்வரி, ரவி ரவிக்குமார் என்ற மூன்று நீதிபதிகளுடைய அமர்வு வந்து விஜய் மதன்லால் சௌத்ரி என்ற வழக்கில் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மோடி அரசு செய்த அந்த திருத்தத்தை சரி என்றும் jail is the rule, bail is an exception மாத்திட்டாங்க.
சரி, பிஎம்ஏ வழக்குல கொண்டு வரப்பட்ட அந்த சட்ட திருத்தத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது.
அந்த அதுதான் இன்னைக்கு பிஎம்எல்ஏவை கொடுங்கோன்மை சட்டமாக மாற்றியது கன்வில்கருடைய அந்த தீர்ப்பு.
அதன் காரணமாக தான் இந்த சட்டம் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். ஆனா இத்தனை நாட்களாக இன்று வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால், செந்தில் பாலாஜி, ஜார்க்கண்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், இவங்க எல்லாமே இந்த சட்டப்பிரிவின் கீழ் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் கேள்விக்குள்ளாக்கப்படாத அமலாக்கத்துறையுடைய கைது நடவடிக்கைகளை இப்ப உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்க தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாமா இந்த இந்த தீர்ப்பின் மூலமா?
இல்ல இல்ல சொல்ல முடியாது. இந்த வழக்குல வந்து உச்ச அவங்க கைதே பண்ணல, கைது பண்ணல. அவங்க அவர் வந்து அவங்க கைது பண்ணாமலே சார்ஜ் ஷீட் போட்டுடுறாங்க. ஆனால் அவர் அவர் வழக்குக்கு விசாரணைக்கு ஆஜராகல. அப்ப அவர் சம்மன் கொடுக்கறாங்க. சம்மனுக்கு ஆஜராகும் போது அப்போ அவங்க கஸ்டடியில கைது பண்ணுவோம் நாங்கன்றாங்க. கைது பண்ணக்கூடாதுன்னு. அதான் சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு அப்புறம் புலன் விசாரணை அல்ல, புலன் விசாரணை முடிந்து அவர்கள் சார்ஜ் ஷீட் போட்டுறாங்க. அது பேர் அது வந்து கம்ப்ளைண்ட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு சொல்லுது. ஆனால் ஒருத்தர் ஒரு அரசியல்வாதியை பிடிக்கணும்னா இப்படி எல்லாம் பண்ணாது. ஒரு தடவை கைதுல பண்ணுவாங்க. நீங்க சொல்ற இந்த தார்சம்லால் வழக்குல நீங்க அமலாக்கத்துறை கைதே செய்யவில்லை, எப்போதுமே கைது செய்யவில்லை. நீங்க சொல்ற அரவிந்த் கெஜ்ரிவால் அல்லது செந்தில் பாலாஜி அல்லது சிசோ சிசோடியா, இன்னும் சிறையில் இருக்கக்கூடிய சிசோடியா, இன்னும் அங்க இன்னொருத்தர் ஜெயின், அதே அதே மந்திரி சபையில் இருக்கக்கூடியவர், அதுக்கப்புறம் கவிதா என்று இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகுது பாருங்க. அரசியல் எதிரிகள் அல்லது அவர்களுக்கு பிடிக்காத செல்வந்தர்கள், வர்த்தகர்கள், முதலாளிகளுக்கு வந்து எதிராக பி எம் எல் ஏவும், சமூக செயல்பாட்டர்களுக்கு எதிராக உபா என்கின்ற அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் என்ற ஆக்டும் ரெண்டுத்தையும் பயன்படுத்துவதற்கு, எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கு இந்த ரெண்டு சட்டத்தை குறிப்பாக பயன்படுத்துகிறார்கள். அதில் பெயில் என்பது சாத்தியமே இல்லை என்பதுதான் இன்றும் கூட இருக்கு. உன்னை கைது செய்துட்டா, கைது செய்யவில்லை என்றால் அப்படின்றதுதான் இந்த வழக்கு. நீ கைது செய்யாமல் நீ சார்ஜ் ஷீட் போட்டேன்னா அதுக்கப்புறம் நீ கைது செய்யக்கூடாதுன்றதான் இந்த வழக்கு. அப்படிலாம் கிடையாது. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த லிக்வர் ஸ்கேம் வழக்கிலேயே ஒருத்தர் அப்ரூவல் ஆனவருக்கு உடனே பெயில் கொடுக்குறாங்களே, அப்ரூவரான அவங்களுக்கு சாதகமாக வந்தால் உடனே அமலாக்கத்துறை நோ அப்செக்ஷன் சொல்லுது, அவங்க வந்துடுறாங்க. எனவே இப்போ நான் என்ன நான் தீர்ப்பு சொல்றேன்னா, இன்னைக்கு பத்திரிகைகளில் அல்லது ஊடகங்களில் வர மாதிரி இந்த தீர்ப்பு பெரிய வந்து செக்கு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இதுல கூட அமலாக்கத்துறை சொல்லுது, நாங்க கைது செய்வோம், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாலும் நாங்க கைது செய்வோம்னா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீ சார்ஜ் ஷீட் பண்ணி நீ வந்து இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு புலன் விசாரணை முடிஞ்சு உங்ககிட்ட கூடிய மெட்டீரியல் அடிப்படையில சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்ட, அதுக்கப்புறம் நீ வந்து சார்ஜ் ஷீட்ன்றதை அவங்க கம்ப்ளைண்ட் என்று குறிப்பிடுகிறார்கள் இந்த சட்டத்துல. சாதாரணமான குற்றவியல் வழக்கில் சார்ஜ் ஷீட் வாங்க, இதை கம்ப்ளைண்ட்றாங்க. அதுக்கு அது அதனால அதுக்கப்புறம் நீ பண்ண முடியாது. அப்படி செய்வதாக இருந்தால் நீ கூடுதலாக சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட் போட போறன்னா அதுக்கு அனுமதி வாங்கணும் நீதிமன்றத்துல. அப்போனா நீ கைது செய்யலாம், இல்ல பண்ண முடியாதுன்ற அதான் இந்த தீர்ப்பை தவிர வழக்கமாக இந்த அமலாக்கத்துறையினுடைய கைகளை கட்டி போடும் தீர்ப்பல்ல.
ஓகே.
நான் சொன்ன விஜய் மதன்லால் சௌத்ரியை திருப்பி போடும் தீர்ப்பல்ல. அதற்கான ஒரு வாய்ப்பு வந்தது. ஜஸ்டிஸ் கவுல் வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த தீர்ப்பை மறுபரிசீலனை பண்ண போறோம்னாரு. நீ ரிட்டையர் ஆக போறேன்னு சொல்லி வாய்தா வாங்கினாங்க. இன்னைக்கு வரைக்கும் மறுபரிசீலனை பண்ணல அந்த தீர்ப்பை. அது மறுபரிசீலனை பண்ணி கைதுக்கு வந்து எந்தெந்த ஒரு கைட்லைன் போட்டால் ஒழிய இந்த சட்டம் வந்து இதுதாங்க. இந்த சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாஜ்பாய் பீரியட்ல வந்தது. அதனுடைய நோக்கம் வந்து என்னன்னா, நம்ம இன்டர்நேஷனல் பன்னாட்டு கான்பரன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அங்க போதை மருந்து தடுப்பை கட்டுப்படுத்துவதற்காக வந்த சட்டம். போதை மருந்துக்காக இன்டர்நேஷனலா ஒரு மிகப்பெரிய ஒரு ராக்கெட் இருக்கு, அதற்காக ஒரு பொருளாதாரமே உலக அளவில் இயங்குது, மிகப்பெரிய உலக அளவில் ஒரு அரசாங்கமே நடக்குது. இதுக்காக அவர்களை கட்டுப்படுத்தணும். அப்படி போதை மருந்து வியாபாரத்தில் கோடிக்கணக்கில் பணம் போடக்கூடிய அந்த கிரிமினல்ஸ பெயில் விடுறதுக்கு கடுமையான நிபந்தனை வைக்கணும் தான் சட்டத்தோட நோக்கம். இன்னைக்கு அந்த சட்டத்துல பல முறை முதல்ல இது வரைக்கும் ஒரு எட்டு ஏழு முறை எட்டு முறை திருத்தங்கள் நடந்து அதுல காங்கிரசும் ஒரு ரெண்டு திருத்தம் பண்ணியிருக்காங்க. எல்லாம் அவர்களுக்கு அந்த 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 குற்றச்சாட்டில் பங்குண்டு. அந்த பல எல்லா சாதாரண சட்டங்களை கூட அதுக்குள்ள சேர்த்து விட்டாங்க. இப்ப பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் வச்சீங்களேன், இப்ப ஜெயலலிதா அம்மா இருக்காங்க அல்லது பொன்முடி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பிஎம்எல்ஏ ஆக்ட் கிட்ட கிடையாது. ஆனா செந்தில் பாலாஜிக்கு அதே பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல அமலாக்கத்துறையில வருது. போதைப் பொருள் அவங்க கடத்தினாங்க. எனவே இன்றைக்கு வந்து அந்த சட்டத்தை முழு வெப்பனைஸ் பண்ணிட்டாங்க, கூர்மைப்படுத்தி விட்டார்கள். அதை எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்காக பயன்படுத்துகிறார்கள். நாளைக்கு யார் வந்தாலுமே பயன்படுத்தணும், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை நம்ம வந்து எதிர்க்கணும். அப்படி அந்த திருத்தங்களை கொண்டு வந்த சிதம்பரம் தான் முதல் முதல் களபலி, நூறு நாள் இருந்துட்டு வந்துட்டாரு.
சரி,
எனவே இன்னைக்கு பிஎம்எல்ஏ சட்டம் ஒரு கருப்பு சட்டம், அது ஒரு ஆள் தூக்கி சட்டம், அது ஒரு கொடுங்கோன்மை சட்டம்.
இந்த பிஎம்எல்ஏ ஆக்டுடைய பாதிப்பு தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியா முழுக்க எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக தான் திருப்பப்படுது.
அது இன்னைக்கு தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய தரப்பாக இருக்கணும்.
அது அரசியல் களத்துல எதிர்ப்பு மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் இதை உடனடியாக நீதிமன்றம் ஏன் இதை கவனிக்க மறுக்குதுன்னு நினைக்கிறீங்க? என்ன சிக்கல் இருக்கு அதுல?
ஏன்னா சார், இல்லை சார், அதுதான் ரெண்டா இப்போ அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்ட அக்டோபர் என்று நினைக்கிறேன், அந்த நேரங்களில் அவர் டிசம்பர்ல ரிட்டையர் ஆகிறாரு. அப்ப இந்த இந்த பிரச்சனை போகுது. இந்த இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை பண்ணணும், இந்த மாதிரி பெயில் என்பது சாத்தியமே இல்லை என்பதை மறுபரிசீலனை பண்ணணும்ட்டு அந்த வழக்கை நான் ரிவ்யூ பண்றோம், நாங்க மூணு நீதிபதிகள் அமர்வு பண்றோம்ட்டு கவுல் சொன்ன போது இந்த அரசு வந்து ஆட்சேபனை பண்ணாங்க. நீங்க ரிட்டையர் ஆக போறீங்க, அடுத்து பண்ணணும். நாங்க அவர் ரிட்டையர் ஆகி இப்ப ஆறு மாசம் ஆகி போச்சு, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த அதனால தான் சொல்றேன், இந்த இந்த நீங்கள் நீதிமன்றத்தை பற்றி உங்கள் கனவெல்லாம் நாங்கள் நாங்கள் அங்கிருந்து வந்தப்போ எங்கெல்லாம் கிடையாதுங்க. நீங்க இங்க இருக்கக்கூடிய சிவில் சமூகத்தினுடைய ஒரு எதிர்ப்பு இந்த மாதிரியாக பயன்படுத்துறது. அவங்களுக்கு இதே பிஎம்எல்ஏ சட்டத்தின் கீழே அங்க இருக்கக்கூடிய அஜித் பவார் பேர்ல இதே குற்றச்சாட்டு இருக்கு. அவர் வந்து கை தலையாட்டின தொட்டு அவர் துணை முதல்வராகிறாரு. இங்க கூட செந்தில் பாலாஜி தலையாட்டி இருந்தால் அவருக்கு மிகப்பெரிய பதவி கூட கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் இன்னைக்கு எல்லா அரசியல் இருக்கக்கூடியவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே இதை அப்படிதான் பயன்படுத்துறாங்க.
இப்ப செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்காத இன்னும் ஒரு தலையாட்டாததுதான் காரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இரண்டாயிரத்தி ரெண்டில் வந்த இந்த சட்டத்தின் நோக்கம் இன்று அதற்காக பயன்படவில்லை.
அதாவது அப்ப முதல்ல சொன்னது இப்போ வந்து நீதிமன்றத்தின் முன்னாடி தான் இருக்கு. நீதிமன்றத்தின் முன்னாடி இப்போ நீதிமன்றத்துல இதுவரையில் சிசோடியாவுக்கு கூட தரல. இப்போ இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கூட அவங்க கொடுத்த இது வந்து இடைக்கால பிணைதான். அவர் ஜூன் ரெண்டாம் தேதி அவர் மீண்டும் சிறை ஜெயிலுக்குள்ள போகணும். அப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்ததை கூட ஹேமந்த் சோரனுக்கு கொடுக்கல. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்ததற்காக சொன்ன காரணங்கள் அனைத்தும் ஹேமந்த் சோரனுக்கு பொருந்தும். இன்னும் கேட்டால் அரவிந்த் கெஜ்ரிவால் மார்ச்ல தான் கைது செய்யப்பட்டார், ஹேமந்த் சோரன் ஜனவரியிலே கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவுடன் உச்சநீதிமன்றம் வந்த உடனே உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு நீ ஹைகோர்ட்டுக்கு போனுச்சு. ஹைகோர்ட்ல மூணு மாசம் பொறுத்து தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் இவருக்கு உடனே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க முடியாதுன்ட்டு. இவங்களுக்கு என்ன சொல்றாங்க, ஜனநாயகம், பெரிய தேர்தல் நடக்கிறது, அடுத்த ஐந்தாண்டுக்கு ஆட்சிகளுக்கு ஆட்சி இது பண்ண போறாங்க, தேர்ந்தெடுக்க போறாங்க, தொண்ணூத்தி ஏழு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க, எழுபது கோடி வாக்காளர்கள் வாக்கு போடுகிறார்கள். எனவே இதில் ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு ஒரு மாநிலத்தின் முதல்வர் சிறையில் இருக்கிறத நாங்க இடைக்கால பிணை தரோம். நாங்க அது ஏன் ஹேமந்த் சோரனுக்கு வரல? இன்னைக்கு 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 இருக்கு, இன்னைக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வருது, இன்னைக்கு கொடுப்பாங்களா? எனக்கு நேரம் இல்லைன்றார். அப்பவே சொல்றார் அந்த நீதிபதி, அதே நீதிபதி நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, எங்களுக்கு நேரம் இல்லை என்றார். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அதே வழக்குக்கு மே பத்தாம் தேதி கொடுக்கிறார், மே பதிமூணாம் தேதி அவர் கொடுக்க மறுக்கிறார். இன்று போட்டிருக்காரு, இன்று கடைசி நாள், இன்னையிலிருந்து உச்ச நீதிமன்றத்திற்கு கோடை விடுமுறை. அப்போ இதுக்கு அங்க பதினான்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட்ல நாலு கட்ட தேர்தல், தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது பேர் இருக்க இடத்துல ஒரே கட்ட தேர்தல், பதினாலு பேருக்கு இடத்துல நாலு கட்ட தேர்தல். அதை நீங்க அதான் நம்முடைய தேர்தல் ஆணையம் அதை அதை செய்யுது. அதை பதிமூணாம் தேதி ஒரு தேர்தல், இருபதாம் தேதி ஒரு தேர்தல், இருபத்தஞ்சாம் தேதி ஒரு தேர்தல், ஜூன் ஒன்னாவது தேதி ஒரு தேர்தல். ஒரு ஒரு கட்டம் முடிஞ்சு போச்சு. இப்போ கூட அவரை உள்ள விட வெளில விட மாட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கிடைத்தது கூட ஒரு பழங்குடி தலைவருக்கு கிடைக்கவில்லை என்று நான் கருதுகிறேன்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கிடைத்த ஜாமீன் ஹேமந்த் சோரனுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வியை நீங்க முன் வச்சிருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை வழக்கு தொடர்பாகவும் இதன் பின்னணி தொடர்பாக உங்களுடைய ஆழமான கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ஹரி பரிந்தாமன்.
நன்றி சார்.